ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், ஈஸியான கேழ்வரகு மணத்தக்காளி வடகம் தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு நாள் மட்டும் நீங்கள் வெயிலில் எடுத்து வச்சிங்கன்னா போதும், வடகம் சூப்பராக ரெடி ஆயிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதுலேயே பாருங்கள், அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது கூடயே பாருங்கள், முக்கால் கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. முக்கால் கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வடகம் பண்ணுற பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நம்ம ரவை அளந்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் 8 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கப்பால் அளந்துட்டால் தான் நம்ம வடகம் வந்து நம்மளுக்கு பண்ணும்போது சரியான பக்குவமாக வரும். அதனால் 8 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருவோம். இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுறலாங்க. தண்ணி அப்படியே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற ரவை பவுடரில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடலாங்க. ஒரு ஸ்பூனோ அல்லது விஸ்கோ வச்சுட்டு நீங்கள் கட்டிகள் இல்லாமல் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஸ்பூனால் கலந்து விட்டிங்கனாலே கட்டி இல்லாமல் ரெடி ஆகிக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை, அதாவது கிராமத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா மணத்தக்காளி கீரை, அதை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்த்தாம நல்லா வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வச்ச தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியில் பாருங்கள், நம்ம கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த கீரையை வந்து நம்ம சேர்த்துருவோம். அதாவது மணத்தக்காளி கீரையும் காஞ்ச மிளகாயும் அரைச்சி இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். மணத்தக்காளி கீரை சேர்த்துறதுனால கசக்குன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கூடி கசப்பே இருக்காது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த கீரையோட பச்சை வாசனை பூரா போகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா வடகை வந்து சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க விடுது. ஒரு முறை கலந்து விட்டுறலாம்.
நல்லா கொதித்து அந்த தண்ணியே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ராகி ரவையை வந்து சேர்த்துக்குவோம். இதை சேர்த்தும் போது அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சேர்த்துட்டு கையெடுக்காமல் கலந்துகிட்டே இருங்க. இந்த ரவையும் கேழ்வரகுமாவும் இதில் நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துனதுமே நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வருது. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வருது. நம்ம வந்து சாதாவாக அரிசி மாவில் ஜவ்வரிசி இதில் தான் வந்து வடகம் செய்வோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேழ்வரகு மாவும் மணத்தக்காளி கீரையும் சேர்த்து செஞ்சுருக்குறோம். டேஸ்ட் வந்து சூப்பராக தாங்க இருந்துச்சு. பாருங்கள், நல்லா திக்கான பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது அப்படியே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு நல்ல காட்டன் துணி அல்லது பிளாஸ்டிக் கவரு எது இருந்தாலும் சரி, கொஞ்சமாக ஒரு கரண்டி எடுத்து இது போல் நம்ம ஊற்றிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப லேசாக தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் வடகம் சைஸ் பார்த்தா நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, அது போல் நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே ஊற்றிட்டேன். இப்போ ஒரே ஒரு நாள் மட்டும் நான் வெயிலில் வைக்கிறேன். பாருங்கள், ஒரு நாள் வெயிலில் வச்சதுமே வடகம் எல்லாம் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே எடுத்துடக்கூடாது, பிஞ்சு வந்துடும். நீங்கள் இது போல் வேஷ்டியை வந்து திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு நல்லா கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஓரங்களில் மெதுவாக எடுங்க. எடுத்திங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு வடகம் வந்து உடையாமல் கிடைக்கும். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மெதுவாக எடுங்க, வந்துடும். தண்ணி தெளிச்சிட்டு ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு எடுங்க. அப்போ நல்லாவே சூப்பராக நம்மளுக்கு வடகம் அழுங்காமல் வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக வந்து நீங்கள் வடகங்களை எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். பாருங்கள், சூப்பராக அழகாக வந்துருச்சு. இது போல் நான் இருக்கிற எல்லா வடகத்தையுமே எடுத்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி தெளித்து ஒரு நிமிஷம் விட்டங்காட்டி நல்லா பூ போல் வந்துருச்சு. பாருங்கள், எல்லா வடகமுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நிழல்லையே வச்சிடலாம். வீட்டுக்குள்ளேயே வந்து நல்லா துணியை விரிச்சிட்டு அதே துணியில் திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு ஒரு 5 மணி நேரம் விட்டிங்கனாலே சூப்பராக நம்மளுக்கு வடகம் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதை நம்ம வந்து பொரிச்சிடலாம் வாங்க. கடாயில் நல்லா ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வடகத்தை போட்டு பொரிச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்ல ஒரு கலரில் வருது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான கேழ்வரகு மணத்தக்காளி வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நீங்கள் இது மாதிரி இந்த வெயில் காலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 2 மாதம் வரைக்குமே வச்சுக்கலாம். பாருங்கள், கையால் உடச்சி காட்டுறேன் எவ்வளோ மொறு மொறுன்னு வருதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.